புவிவாழ் கவராநாயுடு திருமண தகவல் மையம் இந்தியா முழுவதும் தனது இணையதள சேவை மூலம் கவரநாயுடுக்குண்டான திருமண சேவை செய்து வருகின்றோம். இது ஆண் பெண்களுக்கு முற்றிலும் இலவசம். பெண்கள் உங்களுடைய ஜாதகங்களை தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஆறு நூற்றி எண்பத்தி ஐந்து என்ற எங்களது வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி உங்களுக்கு உண்டான மணமகனை இலவசமாக தேர்வு செய்து கொள்ளலாம். அதே போல் மற்றவர்களுக்கு நாயுடு இன ஆண்களுக்கு ஒரு ஜாதகம் ரூபாய் நாற்பது மட்டுமே. இப்போது நாம் அறிமுகப்படுத்தக்கூடிய வரன் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். ராகு கேது தோஷம் உள்ளது உள்ளவர். சிம்ம ராசி, மகம் நட்சத்திரம். இவர் எம்இ பிஎட் பிஹெச்டி முடித்திருக்கிறார். பதினாறாம் தேதி பதினொன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் பிறந்திருக்கிறார். வயது இருபத்தி எட்டு. சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவர். இவருக்கு நிரந்தரமான வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ராகு கே தோஷமுள்ள மணமகன் தேவை என்கிறார். இவர் கவரநாயுடு இனம் சார்ந்தவர். கவரநாயுடு இனம் சார்ந்த மணமகன் தேவை என்கிறார்.